தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூறு, இறை திருவசனம் ஐந்து. ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நல்லவராய் பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக கொண்டவராயிருக்கின்ற எங்கள் நேச தகப்பனே, எங்களோடு வாழ்பவரே, எங்களுக்குள் இருப்பவரே, உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகின்றோம், வாழ்த்தி வணங்குகின்றோம். எங்கள் தேடலாயிருப்பவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, மகிமைக்கும் மாட்சிமையும் நிறைந்தவராயிருப்பவரே, எங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவரே, எங்களை காத்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். பரிசுத்த இரத்தத்தை எங்கள் மீது தெளித்தவரே, இதயத்தை எமக்காக திறந்தவரே, பாவிகளாகிய எம்மை அழைத்து காத்து கொண்டு ரட்சித்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எங்கள் வியாதிகள், தொல்லைகள், தீமைகள் அனைத்தையும் தீர்த்து கொண்டிருப்பவரே, வல்லமையையும் மாட்சிமையும் எங்கள் மீது பரிவிரக்கம் போல் பொழிந்து கொண்டிருப்பவரே, பிள்ளைகள் என்று எம்மை கட்டி அணைப்பவரே, உம்மை நன்றியோடு போற்றி புகழுகின்றோம், வாழ்த்தி வணங்குகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, உம்மால் எல்லாம் கூடும் என்ற நம்பிக்கையில் இந்த நாளில் காலையில் எம் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் இந்த நாள் முழுவதையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்தோம். ஆமாண்டவரே, உமது பரிவிரக்கத்தால் அனைத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி இருக்கின்றீர். எங்களோடு எங்களுக்குள் ஒருவராயிருந்திரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்மை, அன்பு, உணர்வுள்ள இதயத்தை நாங்கள் கொண்டு வாழ எங்களுக்கு நல்ல மனதை நீர் எமக்கு கொடுத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் தடுமாறிய போதெல்லாம் நீர் தாங்கி நீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். தவித்து நின்ற போது நீர் உதவி செய்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் கூப்பிட்ட பொழுது ஆண்டவரே எங்களுக்கு பதில் தர மாட்டீரா என்று அழைத்த பொழுது எங்களுக்கு பதில் தந்தீர் ஆண்டவரே. குறைவுட்ட எங்களது அனைத்தையும் நீர் நிறைவாக்கினீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் நீர் பலத்தை தந்தீர் ஆண்டவரே, நன்றி கூறுகின்றோம். பலவீன நேரத்திலெல்லாம் நீர் சுகத்தை தந்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் மீது வைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இருள் எம்மை சூழ்ந்த நேரத்திலே ஒளியாயிருந்து எம்மை நீர் அரவணைத்தீர் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எளியோராகி எம்மை கண்ணோக்கி பார்த்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். பெயர் சொல்லி எம்மை அழைத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்க ஓடோடி வந்திருக்கிறோம். எம் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் என அனைத்தையும் ஒப்பு கொடுத்து எழுந்த அதே நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை நீர் எங்களை பரிசுத்தமாய் வழி நடத்தியது போல இந்த நேரத்திலும் இந்த இரவு நேரத்திலும் எம் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம், எமது உணர்வுகள், எமது எண்ணங்கள், எமது ஏக்கங்கள், எங்களது குடும்பங்கள், நாங்கள் சந்திக்கின்ற பணித்தளங்கள், நாங்கள் வாழ்கின்ற பங்கு பணி மக்கள், இன்னும் எங்களது இலக்கு மக்கள், எங்களோடு பணி செய்பவர்கள், எங்களோடு உறவாடுபவர்கள், எங்கள் அண்டை வீட்டில் வசிப்போர், எங்களது உற்றார் உறவினர்கள் என அனைவரையும் உம் திருக்கரங்களிலே சாஷ்டாங்கமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு விதமான வியாதிகளின் நிமித்தம் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டிருப்போர், வீடுகளிலே வியாதியினால் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவோர், வெளியில் சொல்ல முடியாத மன போராட்டத்தோடு வாழ்கின்றவர்கள், குடும்பத்திலே பல்வேறு விதமான குழப்ப குழப்பத்தோடு இருக்கிறவர்கள், ஆண்டவரே அனைவரையும் உம் திவ்ய கரம் பாதுகாப்பதாக, உமது அருட்கரம் வழி நடத்துவதாக என்று உம்மிடத்தில் நாங்கள் ஜெபித்து மண்டியிட்டு உம் திருத்தாளில் அனைவரையும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.